Hello friends, welcome to Real Value Cars. Hello friends, பார்த்தீங்கன்னா நம்ம மூணு அப்டேட் கொண்டு வந்திருக்கோம். மூணுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே மூணு பிளாக் கலர் வண்டி. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒவ்வொரு வண்டியும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பிராண்டில் கொண்டு வந்திருக்கோம். ஒன்று பார்த்தீங்கன்னா செவர்லெட்டு, இன்னொன்று ஹுண்டாய், இன்னொன்று மஹேந்திரா. மூணுமே பார்த்தீங்கன்னா அது KU 100, அது 6 சீட்ரு, இது 4 சீட்ரு, இது 4 சீட்ரு, 4+1. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒவ்வொரு வண்டியாக இன்டீரியர் அவுட்லுக்கெலாம் பார்க்கலாம் வாங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா KU 100, Mahindra KU 100 6 seater வண்டி. பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பிளாக், நல்ல சூப்பரான ஒரு வண்டி வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் வண்டி, 2017 மாடல். பார்த்தீங்கன்னா வாங்க உள்ள இன்டீரியல் பார்க்கலாம் வாங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உள்ளே பாருங்கள் இன்டீரியல் பர்ஃபெக்டான ஒரு ஒரிஜினாலிட்டியான இன்டீரியல். வண்டியோட ஒரிஜினாலிட்டி என்னவோ அப்படியே இருக்குது. பார்த்தீங்கன்னா ஒரு ஆடியோ சிஸ்டம் வந்துடுது, பவர் ஸ்டேரிங்கு. உள்ளே பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரண்ட்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா 6 சீட்டருக்கு உண்டான அந்த டபுள் சீட் உட்கார்ற மாதிரி ஒரு முன்னாடியே பார்த்தீங்கன்னா அந்த டபுள் சீட் வந்துடும். இது ஒரு பக்காவான ஒரு 6 சீட்டர் வெஹிக்கிள். இதுக்காக சொல்லட்டுமா, நல்லா வண்டியை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வண்டியில் பார்த்தீங்கன்னா டென்டோ ஸ்க்ராச்சோ எதுவுமே இருக்காது. வண்டி அவ்வளோ நீட் அண்ட் கிளியராக இருக்குது. டயர் பாயிண்ட்லாம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு டயர் பாயிண்ட்லாம் அவ்வளோ பர்ஃபெக்டான ஒரு நல்ல ஒரு ஜென்யூனான. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா பக்கா ஜென்யூனான ஒரு 6 சீட்டர் வண்டிங்க. 2017 சிங்கிள் ஓனர் வண்டி. பார்த்தீங்கன்னா 3.25 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஒரு சின்ன நேஷபிள் ப்ரைஸில் பண்ணி கொடுக்கலாம். பேங்க் லோன் பார்த்தீங்கன்னாக்கா 2.5 லட்ச ரூபா. சிவில் பர்ஃபெக்டாக இருக்கக்கூடிய ஆளாக இருந்தீங்கன்னா 2.5 லட்ச ரூபா பேங்க் லோனே வாங்கிக்கலாம். ப்ரைவேட்டாக இருந்தால் 2 லட்ச ரூபா பண்ணி தருவாங்க. ஒரு சூப்பரான வண்டியும் பிரதர். ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் சாண்ட்ரோ 2007 மாடலு. ஒரு ரெண்டு ஒன்று கண்டிஷனில் வந்துடுறாங்க. 2007 உங்களுக்கு பவர் விண்டோ, பவர் ஸ்டேரிங்கு எல்லாமே, ஏசி எல்லாமே பர்ஃபெக்ட் கண்டிஷனில் இருக்குது. வண்டி ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது. வண்டி ஜென்யூனாகவும் இருக்குது. டென்டோ ஸ்க்ராச்சஸோ எதுவுமே கிடையாது. வண்டி சூப்பராக இருக்குது. டயர் பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா இதுலேயும் உங்களுக்கு ஒரு 80 to 90% உங்களுக்கு 100% பக்கமாகவே ஃப்ரெண்ட்ஸ் இருக்குங்க டயரு. இன்டீரியல் பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், உள்ளே பாருங்கள், சூப்பராக பவர் விண்டோ வந்துடுது. Power steering, power window, AC, ஒரு அருமையான செட்டு ஒன்று வருது, ஆடியோ சிஸ்டம் ஒன்று. அது போக பார்த்தீங்கன்னா சீட் கவர்லாம் நல்லா சூப்பராக இருக்குங்க. வண்டி அருமையாக இருக்குது உள்ள இன்டீரியல்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வண்டி பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு ரூஃபே வந்து கொஞ்சம் ஹைட்டான வண்டி தான். 4 பேருன்றது 5 பேராகவே உட்காரலாம், அந்தளவுக்கு இதுவான வண்டி. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பேக்கில் பாருங்கள், பேக் வைப்பர் வரைக்கும் வரும். இது ஒரு டாப் அண்ட் மாடல் தான். ஒரு டென்ட்டோ ஸ்க்ராச்சஸோ எந்த விதமான பெரிய அடிபாடுகளோ எந்த விதமான இது இல்லாத வண்டியும் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா வண்டிக்கு ஒன்று நல்லா ஜென்யூனாக தான் இருக்குது. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், 2007 மாடலு, 2 ஓனர்ஷிப் வந்துடுறாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு 1.55 சொல்கிறாங்க. ஒரு சின்ன நேஷபிளில் வண்டி கிடைக்கும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு பக்காவான ஒரு பியூர் பெட்ரோல் வண்டிங்க. செவர்லெட்டு பீட்டு பார்த்தீங்கன்னா 2010 மாடலு. வண்டி சும்மா அருமையாக இருக்குங்க. AC, power steering, power window எல்லாமே வந்துடுதுங்க. டாப் அண்ட் வேரியண்ட்டுங்க இது. பார்த்தீங்கன்னா பேக் வைப்பர் வரைக்கும் வந்துருங்க. வண்டி அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. வாங்க உள்ள இன்டீரியர் பார்க்கலாம். டயர் பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 85% இருக்குங்க. டயர் பாருங்கள். Power window, power steering எல்லாம் வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு டாப் அண்ட் மாடல் தாங்க. நல்லா அருமையான வண்டி. உள்ள இன்டீரியர்லாம் அருமையாக இருக்குது. சீட் கவர்ஸ்லாம் நல்லாவே அருமையாக மெயின்டைன் பண்ணி தான் வச்சுருக்காங்க. நல்ல வண்டி சூப்பராக இருக்குங்க. டென்டோ ஸ்க்ராச்சஸோ எதுவும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா உள்ள அருமையாக இருக்குங்க. சீட் கவர் இது இன்டீரியர் எல்லாமே அருமையாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஒரு ஃபேமிலி யூஸுக்கு அழகான ஒரு வண்டிங்க. நல்ல அருமையான வண்டி, பியூர். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா 2010 மாடலு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வண்டி நல்லா டாப் அண்ட் மாடல் தான். பார்த்தீங்கன்னா பியூர் பெட்ரோல் வண்டி. நல்லா அருமையான பவர் விண்டோ, பவர் ஸ்டேரிங்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வண்டி அருமையாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா என்ன ரேட்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட இது 1.55 சொல்கிறாங்க. ஒரு சின்ன நேஷபிளில் கொடுக்கலாங்க. வாங்க, வண்டி அருமையாக இருக்குது. 3 வண்டியில் எந்த வண்டி வேணும்னாலும் வந்து எடுங்க. அதெல்லாம் ஒரு சின்ன நேஷபிளில் பண்ணி கொடுப்போம். வாங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்மகிட்ட இன்னும் என்னென்ன வண்டி இருக்குன்றது எல்லாமே அப்படி மேலோட்டமாக பார்க்கலாம். வாங்க காமிக்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் i10 மேக்னா. இது வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜின் பர்ஃபெக்டான கண்டிஷனில் இருக்குது. இன்ஜின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டான கண்டிஷனில் இருக்குது. Power steering, power window, AC எல்லாமே வந்துடுதுங்க. இது ஒரு 1.55 ஃபைனல் சொல்கிறாங்க. வாங்க எடுத்துக்கலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது பாருங்கள் ஹோண்டா சிட்டி 2005 மாடலு ஹோண்டா சிட்டி. பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே பர்ஃபெக்டாக கரண்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. ஒரு 1.35 கேட்குறாங்க. வாங்க அருமையாக பண்ணி கொடுத்துருவாங்க. 5 வருஷம் பர்ஃபெக்டான கரண்ட்டில் கொடுத்துருவாங்க உங்களுக்கு. ஓகேவா? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா மாருதி SX4ங்க. பார்த்தீங்கன்னா 2009 மாடலு. வண்டி அருமையான வண்டிங்க. ZXI model. பார்த்தீங்கன்னா AC, power window, power steering, full option வண்டி. ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோலோட வந்துடுதுங்க வண்டி. இது பார்த்தீங்கன்னா வண்டி உங்களுக்கு ஒரு 1.75 ரூபா சொல்கிறாங்க. வாங்க ஒரு சின்ன நேஷனலில் பண்ணி கொடுப்பாங்க. வாங்க எடுத்துக்கலாம். அடுத்த வண்டி பார்க்கலாம் வாங்க. ரேட்டு ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஹுண்டாய் i10ங்க. இது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆட்டோமேட்டிக் கியர் வண்டிங்க. பார்த்தீங்கன்னாக்கா இதில் LPG and பெட்ரோலோடு வந்துடுதுங்க. ஆட்டோமேட்டிக் கியர் வண்டி. வண்டி நல்லா அருமையாக இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 1.75க்கு ஃபைனலாக கொடுப்பாங்க. எடுத்துக்கலாம். இருக்குது.
சரி, வீட்டுக்கு போ, வீட்டுக்கு போ சார். என்ன போ போ சொன்னாங்க போ. சொல்லுங்க.
ஃபியஸ்டா.
இது பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஃபியஸ்டா 2006 மாடலு. பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வண்டி டீசல், பியூர் டீசல் வண்டி, 2006 மாடலு. எஃப்சி ஒரு வருஷம் கரண்ட்டில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 1,10,000 ரூபாய்க்கு கிடைக்குங்க. வாங்க எடுத்துக்கலாம், வண்டி நல்லாயிருக்கு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மாருதி ஜென்னுங்க, 2001 மாடல் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு எஃப்சி 2027 வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. LPG and petrol. வண்டி நல்லா அருமையாக இருக்குது. பார்த்தீங்கன்னாக்கா இது ஒரு ஃபைனலாக ஒரு 1.53க்கு கொடுப்பாங்க. முதலேருந்தே சொல்லிட்டுமா? சாரிங்க. இது பார்த்தீங்கன்னாக்கா 2001 மாடலு, 2027 வரைக்கும் எஃப்சி இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒரு 53 ரூபா, வெறும் 53க்கு, சாரி 1.53 சொல்லிட்டேன், வெறும் 53 ரூபாய்க்கு இது கிடைக்கும். வாங்க எடுத்துக்கலாம், வண்டி அருமையாக இருக்குது. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னாக்கா மாருதி 800. இது பார்த்தீங்கன்னா ஒரு 2002 வெஹிக்கிள். பார்த்தீங்கன்னா பியூர் பெட்ரோல் வண்டி, 2027 வரைக்கும் எஃப்சி இருக்குது. வண்டி நல்லா அருமையாக இருக்குது. உள்ள சீட் கவர் இது எல்லாமே அருமையாக போட்டு வச்சுருக்காங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 63 ரூபாய்க்கு இந்த வண்டி கிடைக்கும். நல்லாயிருக்கு வண்டி, வாங்க எடுத்துக்கலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சவர்லெட் பீட்டு. கலர் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான கலருங்க. இது எல்லாருமே லைக் பண்ணக்கூடிய ஒரு கலர் தான். ரொம்ப வந்து அருமையான கலரு. 2010 மாடலு. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே பர்ஃபெக்டாக இதில் வந்துடுது, கரண்ட்டில் இருக்குது. பவர் விண்டோ, பவர் ஸ்டேரிங்கு எல்லாமே ஃபுல் ஆப்ஷன் வண்டி தான். வண்டி உங்களுக்கு அருமையாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வண்டி நாலுமே அலாய் வீல் டைப்பு, அருமையாக இருக்குது வண்டி. வாங்க, இது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைனலாக ஒரு 1.55க்கு கிடைக்கும். அருமையாக இருக்கும் வண்டி, வாங்க எடுத்துக்கலாம். சரிங்களா? இது பார்த்தீங்கன்னாக்கா வண்டி அருமையாக இருக்கும். உள்ளே பார்த்தீங்கன்னா ஏர் பேக்கான்னு பார்த்தீங்கன்னாக்கா அலாய் வீல் எல்லாமே வந்துடுது. வண்டி உங்களுக்கு சூப்பராக இருக்கும், வாங்க எடுத்துக்கலாம். ஒரு 1.55க்கு ஃபைனல் கிடைக்கும். வாங்க, ஒரு சின்ன நேஷபிள் பண்ணலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் இயான் பார்த்தீங்கன்னா 2013 மாடலு. எஃப்சி இன்சூரன்ஸு எல்லாமே பர்ஃபெக்டாக கரண்ட்டில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா சூப்பர் கண்டிஷனில் இருக்குது. ஏசி, பவர் விண்டோ எல்லாமே ஃபுல் ஆப்ஷன் வண்டி தான். வண்டி அருமையாக இருக்குது. இது உங்களுக்கு பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் கஸ்டமர் யாராவது தஞ்சாவூர் லோக்கலில் ஏதாவது ஒரு தஞ்சாவூர் நம்பர் எடுக்கணும்னு லைக் பண்ணக்கூடிய ஆட்கள் யார் இருந்தாலும் கண்டிப்பாக நம்ம இந்த வண்டியை பாருங்கள். ரொம்ப அருமையான TN 49 Thanjavur local number வண்டி. வண்டி சூப்பராக இருக்குது. வாங்க, இது பார்த்தீங்கன்னா ஒரு 2.25 ரூபா வருது. ஒரு சின்ன நேஷபிளில் பண்ணி கொடுக்கலாம். வாங்க எடுத்து. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வாரம் நம்மக்கிட்ட என்னென்ன வண்டி இருக்குன்றது எல்லாமே அப்டேட் கொடுத்துருந்தோம். எல்லாமே பார்த்தீங்க. இந்த சேனல், நம்மளோட சேனலை பார்க்குற எல்லாருமே பார்த்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இனி அடுத்தடுத்து வரக்கூடிய வண்டியெல்லாம் நிறைய வருது, அப்டேட்ஸ் கொடுத்துக்கிட்டே இருப்போம். கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.